Hi friends, urinary infection வர முதல் காரணம் நம்ம உடம்பு என்ன பேசுது அப்படின்னா கிட்னி, அதாவது சிறுநீரகம் அளவுக்கு அதிகமாக சூடாக இருக்குன்னு பேசுகிற மொழி தான் யூரினரி இன்ஃபெக்ஷன்.
இதுக்கு பல ஆயின்மெண்ட்டு, சொல்யூஷன், டேப்லெட் எடுத்தும் எனக்கு மாதம் மாதம் இந்த யூரினரி இன்ஃபெக்ஷன் வந்துக்கிட்டே இருக்குது, நான் வாஷ் பண்ணாலுமே எனக்கு இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதற்கு எளிய டிப்ஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
இதற்கு இன்னொரு காரணம் என்னென்னா, ஏன்னா எல்லாருமே வந்து ஆல்வேஸ் உக்காந்துக்கிட்டே தான் இருக்கிறோம். ஸோ மோஸ்ட்லி உக்காந்துட்டே இருக்கும்போது அந்த மோஷன் போகிற இடம், அதாவது உட்காரும் இடம் எல்லாமே ஓவர் ஹீட் ஆகிடுது. இது முதல் காரணமாக இருக்குது, கிட்னி அளவுக்கு அதிகமாக சூடாகிறது. அப்போ இவங்க இயற்கை சார்ந்து எப்படி வெளியேறலாம் அப்படின்னா, இன்னும் சொல்லப்போனால் யூரினரி இன்ஃபெக்ஷன் வந்து அந்த இடத்த சொரிய சொல்லும். சொரிய சொரிய சுகமாக இருக்குன்னு சொரிஞ்சாங்கன்னா அதற்கப்புறம் புண்ணாகி அந்த இடம் வீங்கவே செஞ்சிரும். இவங்கெல்லாம் அற்புதமாக இயற்கை சார்ந்து என்ன முயற்சி பண்ணலாம் அப்படின்னா, ஜஸ்ட்டு சூடாக தண்ணி வச்சு அதில் உட்காருங்க. நல்லா உட்காந்து நல்லா சூடாக உடம்பு பொறுக்கிற அளவுக்கு சூட்டில் உட்காருங்க. அது ஆணாக இருக்கட்டும் இல்லை பெண்ணாக இருக்கட்டும், நல்லா சூடாக தண்ணியில் உட்காந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருங்க. அதுக்கப்புறம் அந்த சூடு கொஞ்சம் தணிஞ்சதுக்கப்புறம், அதாவது நம்ம உட்காந்துருக்க சூடு தணிஞ்சதுக்கப்புறம் ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு செக்கு தேங்காய் எண்ணெயை அந்த இடத்துல தடவிட்டு வாங்க. ஒரு மூணு நாள் தடவுங்க. இதுலேயே அற்புதமாக அந்த அரிப்பு அடங்கிட்டு கிட்னி கதகதப்பாயிடும். இன்னும் ஒரு சிலருக்கு இந்த அரிக்க அரிக்க என்ன ஆகும்னா மாவு மாதிரி வர ஆரம்பிக்கும். அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவங்க சுடுதண்ணியில் உட்காரும் பொழுது நல்லா சூடாக தண்ணியில் உட்காரணும். உட்காரும் பொழுது அவங்களுடைய வெஜினல் பகுதியில் ஜஸ்ட்டு தட்டணும். அப்படி தட்டும் பொழுது அந்த சுடுதண்ணியானது அந்த வெஜினல் பகுதி வழியாக உள்ளே போய் போய் வரும். அப்படி உள்ளே போகும்பொழுது உள்ளேருந்து மாவு மாவாக வர ஆரம்பிக்கும். ஏன்னா ஓவராக ட்ரை ஆகிறதுனால அங்கே இருக்க அந்த பிசு பிசுப்பு தன்மை ப்ரிசிபிட்டேட்டாக ஃபார்ம் ஆகி அந்த இடத்துலையே தங்க ஆரம்பிச்சிரும். ஸோ நீங்கள் இதை சொரிய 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 அந்த இடம் அப்படியே ரணமாகி வெந்து போயிடும். ஸோ இந்த மாதிரி தட்டினீங்கன்னா உள்ளே இருக்க மாவு வரும். திருப்பி நீங்கள் இதே ரி ரிப்பீட்டடாக ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உள்ளே இருக்க அந்த தேங்கின ப்ரிசிபிட்டேட்லாம் வர ஆரம்பித்து அந்த இடத்துல நீர்த்தன்மை உருவாக ஆரம்பிக்கும். தட்டி முடித்து க்ளீன் ஆனதுக்கப்புறம் ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு தேங்காய் எண்ணெயை அப்ளை பண்ணிட்டு வாங்க. இதுவே போதுமானது. இந்த யூரினரி இன்ஃபெக்ஷன் வந்து அடுத்த கட்டம் போகாமல், அதாவது பெல்விக்ஸ் பகுதி வந்து உங்களுக்கு புண்ணாயிடுச்சு, யூரினரி இன்ஃபெக்ஷன் வந்தாலும் கர்ப்பப்பை புண்ணாயிடுச்சுலாம் சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் அடுத்த கட்டம் போகாமல் இயற்கையோடு இணைந்து பயணம் பண்ணும் பொழுது நூறு சதவீதம் இந்த யூரினரி இன்ஃபெக்ஷன் ஆரம்ப கட்டத்திலே தீர்வாயிடும்.
இது இல்லாமல் நிறைய நீர்த்தன்மை உள்ள உணவுகளை எடுத்துக்கோங்க. நீர் காய்கள், புடலங்காய், சொரக்காய், பீர்க்கங்காய், அல்லது பழையது கஞ்சி, இளநீர், நுங்கு, மோர், இந்த மாதிரி எடுக்கும் பொழுது உடம்பு, அதாவது கிட்னி எப்போவுமே கதகதப்பாக இருக்கும். நன்றி.